இன்றைய சபைகள், ஊழியர்கள் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை போதிக்காமல், பிரசங்கிக்காமல், உயிர்த்தெழுந்தவரை ஆராதிக்காமல், துதிக்காமல், பிரசங்கிக்காமல், சுவிசேஷம் சொல்லாமல், மரித்து எழாதவர்களை நியாயப்பிரமாணத்தை குறித்து பேசுவது, போதிப்பது அது ஆரோக்கியம் அல்ல. சிலர் வசனத்தை போதிக்காமல் கட்டுக்கதைகளை, கதைகளை சொல்லி நேரத்தை வீணாக்கி கொண்டு, கதை சொல்லுவதிலும் தங்களை குறித்து புகழ்ந்து பேசுவதிலும் அதிகம் நேரத்தை செலுத்தி வருவது இதுவும் சத்தியமல்ல. இது ஜனங்களுக்கு பயன் தராது. இதுவும் ஆரோக்கியம் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை, உயிர்த்தெழுந்தவரை, ரட்சிப்பவரை, இரட்சகரை, மேய்ப்பரை, மீட்பரை, நம் தெய்வத்தை மாத்திரமே போதிக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தை போதித்து நியாயப்பிரமாணத்தில் அடிமையப்பட்ட ஜனங்களை விடுவிப்பதற்காக இயேசு கிறிஸ்து சுவிசேஷம். அதை விட்டுவிட்டு இன்னமும் கட்டுக்கதைகளையும் அநேக நேரங்கள் பாடல் ஆராதனைகளையும் செய்து அதிலையும் தேவனை மகிமைப்படுத்தாத பாடல்கள், ஆராதனைகள், ஜனங்கள் எப்போ முடியும், எப்போ ஓடிப்போலாம் என்ற சூழ்நிலை ஏற்படுத்துகிற சபைகள் அதிகமாகிவிட்டது. எனவே பிரியமான தேவனுடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உபதேசத்தை நாம் போதிப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம், புத்தியுள்ள ஆராதனை செய்வோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.